இதுல முத்தழகு பூமியை பிரிஞ்சு போனா எங்க அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமேன்னு சொல்லிட்டு வாசல்லயே நின்னுட்டு இருக்காங்க. அப்போ பூமிக்கு சாப்பாடு கொண்டு வந்த சூசையும் முத்தழகோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கையிலேயே சாப்பாடு கொடுத்து ரெண்டு பேருமே ஒன்னா போய் சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உடனே முத்தழகு சரின்னு சொல்லிட்டு உள்ள சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு பூமி கூட சேர்ந்து சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா கரெக்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு முத்தழகு எந்திரிக்கும் போது மேல இருந்த ஃபேனு கீழே பூமியும் இருந்த இடத்துலயே விழுகுது. உடனே இதை பார்த்த முத்தழகு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆனா பூமியோ ஏதோ பழைய ஃபேனுன்றனால விழுந்துருச்சு, ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ ஜோசியக்காரங்க சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகமடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க இப்ப கூட நம்ம பூமியை பிரிஞ்சு போயிட்டோம்னா அவங்களுக்கு மறுபடியும் ஏதாவது ஆயிடுமோன்ற பயத்தோடயே அவங்க கூடயே சேர்ந்து தூங்குறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. உடனே இதை கேட்ட பூமி ரொம்பவே சந்தோஷம் அடைகிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ஒன்னா ஒரே இடத்துல தான் தூங்குறாங்க. அதுக்கப்புறம் காலையில வெளியே எந்திரிச்சு வரும்போது பூமி ரொம்பவே அக்கறையோட முத்தழகோட சேலை எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த அஞ்சலியும் இதை பார்த்துடவே உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முத்தழக கண்டிப்பா ஏதாவது பண்ணியே ஆகணுன்றதுக்காக கார்ல வேக வேகமா கிளம்பி தயாவை பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா இந்த பக்கமும் முத்தழகு எப்படியாவது பூமியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இதுக்கு முன்னாடி ஜோசியக்காரங்க சொன்ன மாதிரியே கோவிலுக்கு போயிட்டு அங்க பூஜை இருக்கிறதுல கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க பூஜாரி கிட்டையும் வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்ட பூஜாரியும் ஒரு கயிறு எடுத்து கொடுத்துட்டு இதை உன்னோட புருஷனோட கையில கட்டிருமா, கண்டிப்பா உனக்கு இப்போதைக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே முத்தழகுக்கு ஆறுதல் தர மாதிரி பேசிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. இதனால சந்தோஷம் அடைஞ்சு அந்த கயிறை எடுத்துட்டு வந்த முத்தழகும் உடனடியா அதை பூமி கையில கட்டி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம பூமி கிட்ட அந்த கயிறை எந்த சூழ்நிலை வந்தாலும் கலட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ராமிஸும் வாங்கிக்கிறாங்க. பூமியும் முத்தழகோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சத்தியமும் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா இந்த பக்கமும் தயாவை பார்க்க வந்த அஞ்சலியும் முத்தழகோட குழந்தை மட்டும் இறந்தா போதாது, எனக்கு அந்த முத்தழகே சாகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட தயாவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அவளை கொல்ற விஷயத்த நீ தான் பண்ணியாகணும், ஆனா என்ன அதுக்கான பிளானை மட்டும் நான் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முத்தழக கொல்றதுக்காக கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம தயா அந்த பிளானை அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி கண்டிப்பா இந்த பிளான் சக்சஸ் ஆகியே தீரணும், நான் ஆக வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தோட வீட்டுக்கு வராங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முத்தழகோ பூமியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து பார்த்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ முத்தழகோட உயிரையும் அவங்களோட குழந்தை உயிருக்குமே ஆபத்து வர வைக்கணுன்றதுக்காக ரொம்பவே கேவலமா திட்டம் போட்டு முத்தழக பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, முத்தழகு அவங்களையும் அவங்களோட குழந்தையையும் அஞ்சலி கிட்ட இருந்து எப்படிதான் காப்பாத்த போறாங்க, அது மட்டும் இல்லாம பூமிக்கு வரப்போற ஆபத்துல இருந்து பூமியையுமே எப்படி காப்பாத்த போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.